இந்த அமரன் திரைப்படம் தொடர்பாக நாங்கள் வெளிப்படுத்த விரும்புகின்ற கருத்துக்கள் என்பது ஒரு படைப்பாக, ஒரு கலையாக அந்த திரைப்படத்தை நாங்கள் அணுகவில்லை. அந்த படத்தில் காட்டப்படுகின்ற கதாநாயகனாக இருக்கக்கூடிய இந்த முகுத் என்கின்ற இந்த ராணுவ வீரனை கொண்டாடுகின்ற விதமாக கதையை சொல்லப்படுவதற்கு பதிலாக அவருக்கு எதிரணியிலே ஒட்டுமொத்த காஷ்மீர் மக்களையும் எதிரிகளாக நிறுத்தக்கூடிய போக்கு என்பது கண்டனத்திற்குரியதாக நாங்கள் பார்க்கின்றோம். இப்ப ஆறு வருஷமா அந்த மக்களுக்கு இணைய சேவை கிடையாது, மின்சார சேவை கிடையாது, எந்த போக்குவரத்தும் கிடையாது, வெளியில் போக முடியாது, உள்ளே வர முடியாது, எல்லாம் முடக்கப்பட்டு விட்டது. காஷ்மீர் மக்கள் நிலை என்ன என்பது யாருக்கு உலகத்தில் யாருக்குமே தெரியாது. இப்படிப்பட்ட சமயத்தில் இப்படி ஒரு படத்தை எடுத்து வச்சு காஷ்மீர் மக்களை முழுவதுமாக எதிரியாக காட்டினா யாருக்கு லாபம்? இந்த அமரன் திரைப்படம் தொடர்பாக நாங்கள் வெளிப்படுத்த விரும்புகின்ற கருத்துக்கள் என்பது ஒரு படைப்பாக, ஒரு கலையாக அந்த திரைப்படத்தை நாங்கள் அணுகவில்லை. அந்த படத்தில் காட்டப்படுகின்ற கதாநாயகனாக இருக்கக்கூடிய உண்மை சம்பவத்தின் அடிப்படையிலே எடுக்கப்பட்டதாக சொல்லப்பட்ட அந்த கதாநாயகனாக இருக்கக்கூடிய முகுத் என்கின்ற தனிநபரின் மீதான விமர்சனமாக இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு நடக்கவில்லை என்பதை நாங்கள் தெளிவுபடுத்த விரும்புகின்றோம். ஆனால் ஒரு தனி மனிதன் அவனுடைய இழப்பு என்பது நம் அனைவருக்கும் மிகப்பெரிய துயரத்தை கொடுக்கிறது என்பதில் யாருக்கும் மாற்று கருத்து இல்லை. அது ஒரு இராணுவ வீரனாக போர்க்களத்தில் கொல்லப்படும் போது நாம் அனைவருக்கும் அதன் மீதான ஒரு அனுதாபமும் ஈர்ப்பும் அவர் பக்கம் இருக்கக்கூடிய நியாயத்தையும் நாம் கவனத்தில் எடுக்க வேண்டும் என்கின்ற மனிதநேய அடிப்படையில் தான் அதை அணுகுகிறோம். ஆக இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு என்பது முகுந்த் என்கின்ற ஒரு தனிநபர் சம்பந்தப்பட்டதல்ல, தனிநபர் ராணுவ வீரன் சம்பந்தப்பட்டதல்ல. ஆனால் இந்த முகுந்த் என்கின்ற இந்த ராணுவ வீரனை கொண்டாடுகின்ற விதமாக கதையை சொல்லப்படுவதற்கு பதிலாக அவருக்கு எதிரணியிலே ஒட்டுமொத்த காஷ்மீர மக்களையும் எதிரிகளாக நிறுத்தக்கூடிய போக்கு என்பது கண்டனத்திற்குரியதாக நாங்கள் பார்க்கின்றோம். ஒட்டுமொத்த ஒரு தேசிய இனத்தை எதிரிகளாக, அந்த தேசிய இன மக்கள் வெளிப்படுத்துகின்ற உரிமை போராட்டங்களை கொச்சைப்படுத்துவதாக, ஒரு சார்புடையதாக, காஷ்மீர் மக்களினுடைய தரப்பை பற்றியே பேசாமல் ஒரு தரப்பு நியாயத்தை மட்டுமே சொல்லி காஷ்மீரி மக்களை எதிரிகளாகவே சித்தரிக்கக்கூடிய போக்கு இந்த படத்தில் நுணுக்கமாக காட்டப்படுகின்ற காரணத்தினால் அந்த படத்தினுடைய மைய கருவான இந்த காஷ்மீரத்திற்கு எதிரான அரசியலை கேள்வி எழுப்ப வேண்டியது இருக்கிறது. இதற்கு பதில் சொல்ல வேண்டிய பொறுப்பாக அந்த திரைப்படத்தினுடைய தயாரிப்பாளரும் அந்த படத்தினுடைய இயக்குனருமாக இருப்பார்கள். இப்ப என்ன பண்றீங்கன்னா, அந்த திரைப்படங்கள் மூலமாக அங்க இருக்கவங்க எல்லாம் முஸ்லீம், அவங்க எல்லாம் போராட்டம் பண்றாங்க, அவர்களை கல்லெறிகிறாங்கன்னு. ஏங்க, நம்ம வீட்டு தெரு, நம்ம வீட்டுக்குள்ளார ராணுவம் வந்து கூட்டு பாலியல் நடத்துறாங்க அப்படின்னா அதுக்கு எல்லாமே ஆவணம் இருக்கிறது. ஒரு பகுதியில் இருக்கக்கூடிய ஆண்களை முழுவதும் வெளியேற்றிவிட்டு அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பெண்களை கூட்டு பாலியல் வன்புணர்வு செய்வதை ஒரு மேஜிஸ்ட்ரேட் வந்து எல்லாத்தையும் ஆவணப்படுத்தி விசாரணைக்கு உத்தரவிடுகிறார். அதனாலதான் அவங்க ராணுவ வாகனங்களை எல்லாம் துரத்துறாங்க. அதனால கல்லெறி அவனுக்கு குண்டு எடுத்தெல்லாம் எரிக்கல, இங்கிருந்து போன்றாங்க, ராணுவ வண்டி இங்க எதுக்குன்னு கேட்கறாங்க. அப்ப இப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழலை நீங்க உடனே அவங்க கல் எடுத்து எறிகிறாங்க, அவங்கள தீவிரவாதிகள் கொண்டு வரப்பட்டவங்கன்னா இங்கிருந்து பாக்குற நம்மளுக்கு என்ன தெரியும்? நம்ம கேட்கிறோம், இந்தியாவில் இந்தியாவில் மட்டுமல்ல உலக அளவில் இணையதள சேவை வருடக்கணக்கில் முடக்கப்பட்ட ஒரே நிலப்பரப்பு காஷ்மீர் தான். வேற எந்த இடமும் கிடையாது. வேற எந்த இடத்திலுமே இணைய சேவை முடக்கப்படல. இப்ப மோடி அரசாங்கம் இரண்டாவது முறை ஆட்சிக்கு வந்தவுடன் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வந்தவுடனே காஷ்மீரினுடைய மாநில அந்தஸ்தை கலைக்கிறாரு. அங்கிருந்த தலைவர்களை எல்லாம் சிறையில் அடைக்கிறார், முதலமைச்சரை சிறையில் அடைக்கிறார். எத்தனை ஆண்டு காலம்? மூன்று ஆண்டு காலம், நான்கு ஆண்டு காலம் சிறையில் வச்சிருந்தாங்களே, யாராவது கேள்வி கேட்டாங்களா? அதுக்கு காஷ்மீர் மக்கள் போய் சந்திப்பதற்கு இந்தியாவினுடைய எதிர்கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு அனுமதி கிடைக்கலையா? உண்மையா இல்லையா? சர்வதேச அளவில் வரக்கூடிய குழுக்கு அனுமதி இல்லை, ஐநாவுடைய குழுவுக்கு அனுமதி இல்லை. ஏன் இல்லை? அங்கதான் தீவிரவாதிகள் இருக்காங்க. தீவிரவாதி போய் மக்கள் இங்க இருக்கிற சர்வதேச மனித உரிமை அமைப்புகள் போய் பார்த்து தீவிரவாதிகள் தப்பா கொலை பண்றாங்க, மக்கள் தீவிரவாதிகளை தான் வெறுக்கிறாங்க அப்படின்னு உண்மையை வெளியே சொல்லட்டுமே. ஏன் திமுக எம்பி போகட்டுமே, கமலஹாசன் போகட்டுமே, அதுக்கெல்லாம் எந்த முயற்சியும் எடுக்கிறது இல்லையே. இப்ப ஆறு வருஷமா அந்த மக்களுக்கு இணைய சேவை கிடையாது, மின்சார சேவை கிடையாது, எந்த போக்குவரத்தும் கிடையாது, வெளியில் போக முடியாது, உள்ளே வர முடியாது, எல்லாம் முடக்கப்பட்டு விட்டது. காஷ்மீர் மக்கள் நிலை என்ன என்பது யாருக்கு உலகத்தில் யாருக்குமே தெரியாது. இப்படிப்பட்ட சமயத்தில் இப்படி ஒரு படத்தை எடுத்து வச்சு காஷ்மீர் மக்களை முழுவதுமாக எதிரியாக காட்டினா யாருக்கு லாபம்?